அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கடந்த 3 நாளாக சரிஞ்ச தங்கம் விலை இன்னைக்கு அதிகரிச்சிருக்கா இல்லை குறைஞ்சிருக்கா, என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவாக பார்க்கலாம். 22 கேரட்டான ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9070 ரூபாய். இதில் சவரன் 72,560 ரூபாய். இன்னைக்கு தங்கம் விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று என்ன விலைக்கு விற்பனையாச்சோ அதே விலைக்கே தான் நண்பர்களே இன்னைக்கு விற்பனையாகுது. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் பார்த்துடலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம பண்ணிக்கோங்க. சுத்த தங்கமான 24 கேரட் இதில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9895 ரூபாய். இதில் சவரன் 79,160 ரூபாய். இதுலேயும் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. இதுவும் நேற்று விற்பனையான அதே விலை தான். வாங்க நண்பர்களே, அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். அப்படியே அந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வெள்ளி விலையிலே இன்னைக்கு மாற்றம் இல்லை நண்பர்களே. ஒரு கிராம் 118 ரூபாய். கிலோ கணக்கில் வாங்கினீங்கன்னா 1,18,000 ரூபாய். வெள்ளி விலையிலையும் இன்னைக்கு மாற்றம் இல்லை. கடந்த 3 நாளாக சரிஞ்சிட்டே இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் இருக்கு. கண்டிப்பாக நாளைக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வாரத்தில் தங்கம் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கும் தாராளமாக வாங்கலாம் நண்பர்களே. வீடியோவை முழுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை விலை நிலவரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே.